அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன உரையாடலாக நம்ம வந்து வாழ்க்கையை பற்றி, வாழ்க்கையில் நம்ம பகிர்ந்து கொள்ளக்கூடிய உறவுகளில் இருக்க வேண்டிய சமத்துவத்தை பற்றி, ஒரு பெண் சார்ந்த, பெண் மையம் கொண்ட பெண்ணிலை நோக்கோட பேசலான்னு நினைக்கிறேன். பெண்ணிய நோக்கு அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் என்ன மாதிரி பெண்ணியம், நீங்கள் தீவிரவாத பெண்ணியமா, சோஷலிச பெண்ணியமா, மிதவாத பெண்ணியமா, இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறதுக்கு எல்லாரும் கிளம்பிடுவாங்க. ஆனால் ஒரு பெண்ணாக எங்களுக்கு தெரியும், ஒரு சமூகத்தில் சமத்துவம் பற்றி பேசும் பொழுது இப்போ கருப்பின மக்களோ அல்லது நம்முடைய கான்டெக்ஸ்டில் எடுத்துக்கிட்டோம்னா தலித் சமூகத்தினரையோ அல்லது விளிம்பு நிலையில் இருக்கிற மற்றவர்களுக்கும் பெண்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. ஏன்னா மக்கள் தொகையில் சரிபாதி பெண்கள், ஆண்களோட பெண்களாக நியாயமாக பார்க்க போனால் பெண் கருவுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உயிர் வாழக்கூடிய சக்தி இருக்கிறதுனால ஒரு முறையான ஒரு சமூகத்தில் வந்து பெண்ணுடைய சதவீதம் கூட இருக்கணும், பெண் சிசுக்களுடைய சதவீதம் கூட இருக்கணும். அப்படி இங்கே இல்லை, இந்திய சமூகத்தில் இல்லை, தமிழ் சமூகத்தில் இல்லை அப்படிங்கிறது வந்து நம்ம முகத்தில் அறையக்கூடிய ஒரு உண்மையாக இருக்குது. அதனால் படிக்கு பாதி இருக்கிறவங்கள வந்து நம்ம எப்படி சமத்துவத்தம், ஏற்கனவே நீங்கள் சமந்தானே, நிறைய பேர் இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்குறது வந்து ரொம்ப எளிது. இன்னொரு விஷயம், அந்த காலம் போல் இல்லை, இந்த காலத்தில் எல்லாம் மாறிடுச்சு. பெண்கள் படிக்கலாம், வேலைக்கு போகலாம், அவர்களுடைய வாழ்க்கை தேர்வுகளை அவங்களே பண்ணிக்கலாம். அதனால் இன்னமும் நம்ம ஏன் வந்து பெண் விடுதலையை பற்றி பேசணும் அப்படிங்கிற கேள்விகள் வந்து நமக்கு நிறையா வந்துட்ருக்கும். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெரியார் போன்ற ஒரு தீவிரவாத பெண்ணியவாதின்னே அவரை சொல்லலாம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு பிறகு அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகளில் வந்த பல்வேறு விவாதங்களை இங்கே வந்து நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளிலிருந்து அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்ம பார்க்குறோம். அவரோட வாழ்க்கையை பற்றியும் நமக்கு நிறையா கேள்விகள் இருக்குது. நான் அதுக்குள்ளே இப்போ போக விரும்பலை. அதே மாதிரி இன்னொரு இந்திய அளவில் குறிப்பாக தொண்ணூறுகளுக்கு பிறகு நூற்றாண்டு கொண்டாடிய அம்பேத்கருடைய சிந்தனையை நம்ம எடுத்து பார்த்தோம்னா ரெண்டு விஷயங்களை அவர் முக்கியமாக வைக்கிறார். ஒன்று வந்து சாதியத்துக்கு பொருந்தக்கூடியது, கிரேடட் இன்இக்வாலிட்டி என்று சொல்கிறது. ஏன்னா சமத்துவம் பற்றி எல்லாரும் பேசுகிறோம், ஆனால் நமக்கு மேலே ஒருத்தன் இருக்கான், அதிகாரம் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நமக்கு வர்ற எரிச்சல், நம்ம நமக்கு கீழே ஒருத்தர் இருக்கிறாங்க அவங்கள அதிகாரம் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கும் பொழுது எல்லாருக்கும் வர்றது கிடையாது. அப்போ அந்த படிநிலை சமூகம், ஹயரார்கி என்று சொல்லக்கூடிய இதுலேயே கிரேடடான இன்இக்வாலிட்டி, படிக்கட்டு மாதிரி மேல் ப தட்டில் இருக்கிறவங்கள்ட்ட ஒரு மாதிரியும் கீழ்த்தட்டில் ஒரு மாதிரியும் இருக்கக்கூடிய மனநிலை என்பது கட்டாயமாக அனைவர் மத்தியிலும் இருக்கக்கூடியது தான் இந்த வர்ணாசிரம தர்மத்துடைய ஆணிவேர் என்று அவர் அம்பேத்கர் குறிப்பிடுவார். அதே மாதிரி இதை தக்க வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று வேணும்ல, அதுதான் வந்து அகமண முறை, எண்டோகாமி என்று நம்ம சொல்லக்கூடிய அந்த நம்முடைய சமூகம். நீங்கள் என் நீங்கள் யார், என்ன சமூகம் அப்படின்லாம் கேட்க வேண்டிய கேள்வியே கிடையாது. நீங்கள் இந்த ஊரில் எந்த தெரு அப்படின்னு கேட்டாலே நமக்கு தெரியும் அவங்க எந்த சமூகத்தை சேர்ந்தவங்கன்னு. அப்படியே புற வயத்திலும் அகவயத்திலும் ஒரு சமத்துவத்தை பேண முடியாத ஒரு வர்ணாசிரம தர்மத்துக்கு மத்தியில் நம்ம இருக்கும் பொழுது ஒரு பேட்ரியார்கி அல்லது தந்தமை ஆதிக்கத்தை காப் ரொம்ப இரு ஒரு தூண் மாதிரி இருந்து தாங்கிட்டு இருக்கிற ஒரு விஷயமாக இந்த அகமண முறை இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால தான் வந்து நமக்கு ஒட்டுமொத்த தலித் சமூக விடுதலை என்பதோ அல்லது வேறு எந்த விளிம்பு நிலை சமூகங்கள் சார்ந்த விடுதலையை பற்றி பேசும் பொழுதும் பாலின சமத்துவத்தை பற்றி கூடுதல் அழுத்தம் கொடுத்து பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதில் எனக்கு முக்கியமான ரெண்டு விஷயங்களை மட்டும் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். ஒன்று வந்து உடல். இந்த உடல்னா எல்லாருக்கும் தான் தெரியும், எல்லாரும் உடலோட பிரி பிறக்கிறோம். உடல் தான் வந்து வளருது, உணர்வுகளை பெற்றுக்கொள்ளுது, அறிவுகளை சேமித்து வைக்குது, இப்படி பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் ஒரு ஜாதிய சமூகம் எப்பவுமே வந்து சிந்தனை அல்லது மூளை என்று சொல்லக்கூடிய அந்த வேலையையும் உடலால் செய்யக்கூடிய வேலையையும் வேறுபடுத்தி பார்க்கக்கூடியது. அதே மாதிரி ஒரு உடல் சார்ந்த கட்டுப்பாடுகள், நீங்கள் மேலைய அறிஞர்கள்லாம் எடுத்து பார்த்தோம்னா ஃபூக்கோ என்று சொல்லக்கூடிய பிரெஞ்சு தத்துவவாதியுடைய சிந்தனையில் அவர் ஒரு முழு நீள ஆய்வு நூலே எழுதியிருக்கிறார், டிசிப்ளின் அண்ட் பனிஷ் என்று சொல்லி. ஒரு பக்கத்தில் நம்மளை நம்ம பயிற்றுவிக்கிறதற்காக ஏற்றுக்கொள்ளக்கூடிய வர ஒழுக்க விதிகள், டிசிப்ளின் பண்ணிக்கிறது நம்மளை அப்படிங்கிறது, இன்னொன்று பனிஷ்மெண்ட் கொடுக்கறது. ஸோ நீ டிசிப்ளினாக இல்லைன்னா உனக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கும். அப்போ எல்லா சமூகங்களிலும் நம்முடைய உடல் வந்து ஒரு களிமண்ணை உருட்டி செதுக்கிற மாதிரி உடல் வந்து பல்வேறு கட்டுப்பாடுகளுக்கு ஆளாகக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்போது ஒரு உடலால் செய்ய வேண்டிய வேலைகளில் ஈடுபடக்கூடியவர்கள் சாதிய ரீதியாக இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, பாலின ரீதியாக இருந்தாலும் சரி, அது மட்டம்.
அது கீழ்மையானது. அதுக்கு மேலான ஒன்றாக இருக்கிறது, இப்போது அவர் சம்பாதிக்கிறாரு, நான் வந்து வீட்டை பார்த்துக்கிறேன் என்று ஒரு பெண் சொல்லும் பொழுது, அந்த சம்பாதிக்கிறதுக்காக வெளியில் போய் வேலை பார்க்குற ஒரு ஆணுடைய மதிப்பு என்பதும், வீட்டில் இருந்து சமைத்து துப்புரவு செய்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நோயுற்றவர்கள் இருந்தால் அவங்கள பார்த்துக்கிட்டு, குழந்தைங்க இருந்தால் அவங்கள வளர்த்துக்கிட்டு, வயோதிகர்களோ அல்லது உடல் நலம் குன்றியவர்களோ இருந்தால் அவங்கள பார்த்துக்கக்கூடிய ஒரு தாதி பணியை செய்யக்கூடிய எல்லாமே உடம்பால் செய்யக்கூடிய வேலை. அப்போ அந்த ஜெண்டர் டிவிஷன் ஆஃப் லேபர், பாலின ரீதியான பாகுபாடு என்று நம்ம சொல்லக்கூடிய ஆண்கள் இந்த வேலையெல்லாம் செய்யணும், பெண்கள் இந்த வேலையை பெண்கள் தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பொம்பளை பிள்ளையே வளர்க்குறோம். ஒரு பெண்ணாக இருக்கக்கூடிய தாய் தன் குழந்தைகளை வளர்க்கும் பொழுதே, நீ பெண்ணுன்னா நீ வீட்டு வேலையெல்லாம் செய்யணும், அப்புறம் அடுத்தவன் வீட்டுக்கு போனால் என்னெல்லாம் குறை சொல்லுவாங்க என்று ஒரு தாயே சொல்லி வளர்க்கக்கூடியதை பார்க்குறோம். அதே மாதிரி அந்த உடல் சார்ந்த, அது வந்து உடலுடைய சருமத்தை காப்பாற்றி கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் சரி, அல்லது நிறத்தை கூட்டக்கூடியது, நீ ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்தீங்கன்னா ஸ்கின் எப்படி இருக்கும் உனக்கு, அதனால் நீ வீட்டில் இருந்து உடம்புக்கு தேவையான உன்னுடைய சரும ரீதியான அழகையெல்லாம் பார்த்துக்கணும், இதையெல்லாம் சொல்லித் தருபவளாகவும் பல நேரங்களில் பெண்கள் தான் இருக்கிறாங்க. அது அம்மாவாக இருக்கலாம், பாட்டியாக இருக்கலாம், அத்தையாக இருக்கலாம், பக்கத்து வீட்டுக்கார அம்மாவாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு ஒரு பக்கம் உடல் சார்ந்த வேலைகள், வீட்டு வேலை செய்கிறதுலேருந்து செக்ஸ் வரைக்கும் நம்ம அதை ஒரு வேலையாகவே நம்ம பார்க்கலாம். பாலுறவு கொள்ளுதல் என்பதும் ஒரு பெண்ணுடைய ஒரு கடமையாக பார்க்கக்கூடிய ஒரு தன்மை, அது உடல் ரீதியாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் அந்த உடலை பேணுதல், அந்த பேணுறது எதுக்காக, கண்டிப்பாக எல்லாரும் உடம்பை பார்த்துக்கணும், உரிய பயிற்சிகள் செய்யணும், முறையாக சாப்பிடணும், நேரத்துக்கு தூங்கணும் என்ற விஷயங்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொதுவானது. ஆனால் ஒரு பெண்ணுக்கு கூடுதலான ஒரு சுமைனே நான் அதை சொல்லுவேன், அழகாக இருக்கணும் அப்படிங்கிறது. அழகாக இருக்கிறது எனக்கும் பிடிக்கும். இந்த வயசுலேயே பிடிக்குதுன்னா நான் இளமையில் இருந்தபோது எவ்வளோ பிடிச்சிருக்கும்னு நீங்கள் கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். அழகாக இருக்கிறது அவசியம், அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவசியம். அந்த அழகுங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஆளாக யார் இருக்கிறாங்க? இப்போ ஒரு பெண்ணுடைய அழகு என்பது நீண்ட முடியாக இருக்கலாம், வச்சுக்கிற பூவாக இருக்கலாம், அல்லது கிலோ கணக்கில் மாட்டிக்கிற நகைகளாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து ஒரு நகை மாட்டுற ஸ்டாண்டு மாதிரி ஒரு ஒரு பொம்மையை அலங்காரம் பண்ணுற மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளையை அலங்காரம் பண்ணுறது என்ற ஒரு, நான் விரும்பி ஒரு ஏதோ ஒரு உடுப்போ அல்லது அலங்காரமோ செய்து கொள்கிறேன் என்றால் அது என்னுடைய நடமாட்டத்தையும் மொபிலிட்டி, நான் ஓடி போய் ஒரு பஸ் ஏறணும் அப்படின்னா வேறு மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணணும். சும்மா ஒரு அரை மணி நேரம் நான் போய் ஒரு விருந்துக்கு போயிட்டு வர போகிறேன்னா அது அதோடைய தன்மை வேறு. அப்போ அந்த உடல் சார்ந்த வேலைகளாக இருந்தாலும் சரி, அல்லது உடல் சார்ந்த பிம்பங்களை உருவாக்குவதாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய பாலின பாகுபாடிலிருந்து இது தொடங்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இரண்டாவதாக நான் வலியுறுத்தி சொல்லக்கூடிய விஷயம் வந்து, இந்த சும்மா இருக்கிறது கிடையாது. மேடையில் ஏறி ஒரு பாட்டாக இருக்கலாம், ஆட்டமாக இருக்கலாம், நாடகமாக இருக்கலாம், இப்படிப்பட்ட பணிகளை செய்யக்கூடிய பெண்களுக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய பேர் என்னன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எல்லா சமூகத்திலையுமே தன் வீட்டு பெண்களை வெளியில் மேடையில் ஏற்றி பார்க்கக்கூடாது என்று நினைப்பது தான் சரியான ஆண்மை என்று நினைக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கே விருப்பம் இல்லை என்றால் இப்போ அந்த கோயிலுக்கு நேர்ந்து விடுறது. அம்பேத்கர் அதை பற்றியெல்லாம் நிறைய சொல்கிறார். எப்படி வந்து அவங்கள நேர்ந்து விடுவதற்காக வீட்டில் இருக்கக்கூடிய பெண் குழந்தையை விடுவதிலிருந்து தலித் குடும்பங்கள் அதுலேருந்து வேறுபடணும் என்பதை பற்றி சொல்வார். அது நமக்கு தென்னிந்தியாவிலேயும் இருக்குது, எல்லம்மாவாக இருக்குது. நம்ம தமிழகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய தெலுங்கு பேசக்கூடிய மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய மாத்தம்மா என்று சொல்லுவோம், மாத்தம்மா வழிபாடு என்று. அது எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த ஜோக்தி ஜோக்தி கல் கல்ட் என்று சொல்லுவாங்க. அந்த பெண்கள் அவர்கள் தான் பிரெட் வின்னர்ஸ். அவங்க கோயிலுக்கு போய் நேர்றதுனால கிடைக்கக்கூடிய ஒரு சாப்பாடோ வசதிகளோ தான். அவர்கள் கோயிலுக்கு போய் ஆடக்கூடிய பெண்களாக இருந்தால் அவர்களுடைய ஆட்டம் தான் அந்த குடும்பத்துக்கு சோறு போடும். கொல்ஹாத்தி கம்யூனிட்டி என்று மகாராஷ்டிராவில் சொல்லக்கூடிய வடிவத்தில் கொல்ஹாத்தி கம்யூனிட்டி அவங்க ஆடக்கூடிய ஆட்டம், அவர்கள் தான் பிரெட் வின்னர்ஸ். ஆனால் அந்த குடும்பம் வந்து அவங்களுக்கு ஒரு முறையான சவ அடக்கத்தை கூட செய்யாது. அதே மாதிரி இந்த மாதிரி ஆட்டங்களில் ஈடுபடக்கூடியவர்களை தலித் சமூகத்தினரே வந்து வேறாக பார்க்கக்கூடிய, ஒரு அவமானமாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி நம்ம அம்பேத்கர் இயக்கங்களில் வந்த விவாதங்கள் கூட நிறையா இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஆனால் ஒரு நவீன நாடகத்தில் ஒரு அரங்க செயல்பாட்டாளராக இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் மேடையில் ஏறி நிற்கிறதும் தன்னுடைய குரலை உயர்த்தி எல்லாருக்கும் கேட்குற மாதிரி பேசுகிறதும் நல்ல நிமிர்ந்த நன்னடை என்று சொல்லிட்டா பத்தாது. அந்த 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 நிமிர்ந்த நன்னடைக்கு நிறைய பயிற்சிகள் நமக்கு தேவைப்படுது. தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு பரதநாட்டிய கலைஞர், ரொம்ப ரேடிக்கலாக சிந்தித்த, தீவிரமாக யோசித்தவர் சந்திரலேகா என்று சொல்லி அவர் சொல்லும்பொழுது அதான் சொல்லுவார், என்ன கொடுக்குது உங்களுக்கு நடனம் என்று சொன்னால் அது உங்களுடைய முதுகெலும்பை உங்களுக்கு தருகிறது. ஃபைண்ட் your spine, உங்களுடைய முதுகெலும்பை நீங்கள் கண்டுபிடியுங்கள் என்று சொல்லுவார். அப்போ அந்த முதுகெலும்பை சில்லிட வைக்கக்கூடிய அனுபவங்கள் ஒரு பாலின ரீதியாக நம்ம யோசித்தோன்னா பல நேரங்களில் வெளியில் நடக்கக்கூடிய சாவாக இருக்கலாம், தற்கொலையாக இருக்கலாம், பல பேர் இணைந்து செய்ய நடத்தக்கூடிய பாலியல் வன்கொடுமைகளாக இருக்கலாம், சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம செய்யக்கூடியதாக இருக்கலாம், அரசாங்கங்கள் செய்யக்கூடிய வன்கொடுமையாக இருக்கலாம். ஆனால் இது எல்லாத்த விட ரொம்ப அச்சுறுத்தலை தருவது என்பது நம்ம நெருக்கமாக இருக்கக்கூடிய, இன்டிமேட்டாக, அந்தரங்கமாக நெருக்கமாக இருக்கக்கூடிய இடங்களில் வரக்கூடிய வன்முறை என்பது அது பிறந்த வீட்லேயும் வருது, புகுந்த வீடுகள்லேயும் வருது. அதற்கு எதிரான சட்டங்களை தொடர்ந்து இயற்றி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக தான் நம்ம இருக்கிறோம். ஆனால் ஞாபகம் வச்சுக்கணும், அந்த ஒவ்வொரு சட்டமும் பெரிய போராட்டங்களுக்கு பின்னால் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் சட்டம் வந்தால் பத்தாது, வீட்டில் ஒரு குடும்ப ரீதியான வன்முறை இல்லாமல் இருக்க, குடும்பத்தில் சக மனுஷியாக மதிப்போடு நடத்தப்படுவதற்கு, நான் பெற்ற பிள்ளை என்னை மதிப்புடன் நடத்த வேண்டும் என்பதற்கு, இப்படி ஒவ்வொரு கட்டத்திலையும் உடல் என்பதும் உடலால் செய்யக்கூடிய உழைப்பு என்பதும் அந்த உடலை பேணுவதற்காகவும் உடலால் உருவாக்கக்கூடிய பிம்பங்கள் என்பதும் இந்த உடலை கொண்டு மேடையில் தோன்றும் பொழுது ஒரு பெண் நிகழ்த்தக்கூடிய உடைப்புகள் என்பது மிக பெருசு. அப்படிப்பட்ட உடைப்புகள் தொடர்ந்து ஒரு சமூகத்தில் இருக்கணும் என்று நம்ம விரும்புகிறோம். ஏனென்றால் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதியமோ மதமோ அல்லது ஒரு நிலப்பகுதி சார்ந்த மக்களாக ஒரு தனி இனமாக பெண்ணை நம்ம பார்க்க முடியாது. அனைத்து சமூகங்களிலும் பரந்து நிற்கக்கூடிய பெண்களாக இருக்கிறாங்க. பெண்களுக்கென்று ஒரு தனி இடம் என்பது கிடைக்கிறது கஷ்டம், அப்படி யோசிக்கிறது கஷ்டம். ஆனால் இந்த அனுபவங்கள் ஒரு இணைப்பு சரடாக இருக்கிற அதே நேரத்தில் ஜாதி, மதம், வர்க்கம் ஆகியவை உருவாக்க, மொழி ஆகியவை உருவாக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட பிரத்யேகமான அனுபவங்களும் அந்த அனுபவங்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களும் சேர்ந்து தான் பெண் விடுதலையை குறித்த சிந்தனைக்கு நமக்கு உதவும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் போட்ட வா கீதா அவர்கள் எழுதி நாங்கள் போட்ட ஒரு நாடகம் ஆண்மையோ ஆண்மை என்று, அந்த நாடகத்தில் வரக்கூடிய ஒரு வரியோடு முடிச்சுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒன்று மொழியை பற்றி. அதில் நாங்கள் சொல்கிறது, இழி சொல்லாக நானும் என் தமிழும் இல்லாத என் மொழி கேட்பேனோ என்ற அந்த கேள்வி தமிழில் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். வசவு சொற்களாக வரக்கூடிய அத்தனையுமே பெண் உடலை கேவலப்படுத்தக்கூடிய சொற்களாகத்தான் நமக்கு இருக்குது என்று அந்த கோரிக்கையை தான் நம்ம மு முன்வைக்கிறோம். அதே போல தான் அப்படி இருந்தால் எப்படி வாழ்க்கை இருக்க வேண்டும் எங்களுடைய ஆசையும் அந்த நாடகத்தில் கொண்டோம். லேசாகுமோ லேசாகுமோ ஆண்மை பெண்மை இருமை தகர்த்த மானுடம் இங்கு தழைக்குமோ, லேசாகுமோ லேசாகுமோ. இது இரண்டும் தவிர்த்த தோழமையும் நட்பும் கைகூட வேண்டும் என்பதுதான் ஒரு பெண்ணிய கனவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி.